என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு போற்றி புகழ்வோம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி லூக்கா பதினேழாவது அதிகாரம் பதினொன்றாம் வசனம் முதல் பத்தொன்பதாம் வசனம் முடிய. போற்றி புகழ்வோம். இயேசுவுடைய பாதத்தருகே முகங்குப்புற விழுந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான். லூக்கா பதினேழாவது அதிகாரம் பதினாறாம் வசனம். இயேசு எருசலேமுக்கு போகும்போது ஒரு கிராமத்தின் வழியாக போனார். அங்கே பத்து தொழுநோயாளர்கள் தூரத்திலே இயேசுவை கண்டு, ஐயரே, எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். இவர்கள் இயேசு யார் என்பதை அறிந்திருந்தனர். அவர் சுகமளிப்பவர் என்பதையும் அறிந்து வைத்திருந்தனர். எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி அவர்கள் சத்தமிட்டார்கள். இயேசுவும் அவர்களுக்கு மனம் இறங்குகிறார். தான் தேவகுமாரன் என்பதை மிக சரியாய் நிரூபிக்கிறார். அவர்களுக்கு அருகே போய் என்ன வேண்டும் என்று கேட்கவில்லை. அவர்களுக்காக தொட்டு ஜெபிக்கவில்லை. சுகமடைவீர்களாக என்று அதிகாரமாய் சொல்லவும் இல்லை. நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு உங்களை காண்பியுங்கள் என்றார். தொழுநோய் நீங்கிய ஒருவர் ஆசாரியரிடம் போய் நோய் நீங்கிவிட்டது என்று காண்பித்து அவர்களுடைய ஒப்புதல் பெற்று காணிக்கை செலுத்த வேண்டும். தொழுநோயாளர்கள் இயேசுவை அழைத்த உடனேயே நோய் நீங்கியவர் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யும்படி இயேசு கூறுகிறார். அந்தபடியே அவர்கள் போகிறார்கள். போகையிலே நோய் நீங்க கண்டார்கள். அதிசயம், ஆச்சரியம், ஆனந்தம். ஒருவன் மட்டும் தான் சுகமானதைக் கண்டு ஆசாரியனிடம் போகாமல் சுகம் தந்தவரை நோக்கி வருகிறான். உரத்த சத்தமாய் தேவனை போற்றி புகழ்கிறான். கிறிஸ்துவும் இந்த நன்றி செலுத்துதலை எதிர்பார்க்கிறார். மற்ற ஒன்பது பேர் எங்கே என்று வினவுகிறார். நாம் இந்த நன்றி செலுத்த வந்த பத்தில் ஒருவனாக இருக்கிறோமா? அல்லது மற்ற ஒன்பது பேர் போல காரியம் கைகூடிற்று, இது போதும் என்று ஆசாரியர்களை நோக்கி போகிறோமா? இந்த ஆண்டிலே நம் குடும்பத்தில் எத்தனை பேர் எத்தனை நோய்களினின்று விடுதலை பெற்றிருக்கின்றோம்? மகனுக்கு டைபாய்டு வந்து மருத்துவமனையில் தங்கி சுகம் பெற்று வந்தானா?
சுகமளித்தவர் ஆண்டவர் என்று உணர்கிறீர்களா? கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதித்திடுவோம். மகள் விபத்தில் சிக்கி கால் முறிந்து கட்டு போட்டு ஓய்வில் இருந்து இப்போது நடக்கிறாளா? மகளின் கால்களை மீண்டும் மான்களின் கால்களைப் போலாக்கியவர் ஆண்டவர்தான் என்று நினைக்கிறீர்களா? கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதித்திடுவோம். இப்படி இந்த ஆண்டு முழுவதும் நோய்களிலிருந்து காப்பாற்றிய இறைவனை நன்றியோடு போற்றி புகழுவோம். கடவுளை போற்றி புகழ எவரும் திரும்பி வர காணோமே என்று இயேசு சிந்திக்கிறார். வாருங்கள், போற்றி பாடுவோம். கடவுளை போற்றி புகழ எவரும் திரும்பி வர காணோமே என்று இயேசு சிந்திக்கிறார். வாருங்கள், போற்றி பாடுவோம். மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா, வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். ஜெபம். இறைவா, இந்த ஆண்டில் நீர் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் கொடுத்த சுகத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். என்னையும் என் நன்றியையும் ஏற்றுக்கொள்ளும். ஆமேன்.